நாம படிக்கிற காலத்துல பைய தூக்கணுமோ இல்லையோ, இப்போ குழந்தைகளை பேரம்பேத்திக்காக பைய தூக்குகிற பெற்றோர்கள் தாத்தா பாட்டிகள் எத்தனை பேர்? அன்னைக்கு தாம்பரத்துல பாக்குற ஒரு தாத்தா பேத்தியை கூட்டும் போறாரு. சாக்ஸை போட்டு ஷூவை போட்டு lunch bag, water bottle, book bag, ID card, uniform உள்ள தன்னை உடம்பை திணிச்சுக்கிட்டு தள்ளாடி தள்ளாடி மலையேறுற மாதிரி போகுது. தாத்தா பரிதாபமா பார்த்தாரு. ஐயோ, 72 வருஷத்துக்கு முந்தி இந்த கதி எனக்கு இல்லையே, என் பேத்தி இப்படி கஷ்டப்படுதுன்னு சொல்லி, அம்மாடே அம்மாடே அந்த புக்கு பேக்கையாவது என்கிட்ட குடுறா அம்மா. அந்த குழந்தை அப்படி நிமிந்து பார்த்துட்டு சொல்லுது, தாத்தா நீ ஏற்கனவே பெண்டாயிருக்கிற, இதை வச்சு நான் இன்னும் பெண்டாயிடுவேன். ஐயோ, வீட்டில் இருக்கிற பாட்டி கூட என் மேல அவ்வளவு அக்கறை இல்லை, என் பேத்திக்கு எவ்வளவு பாசம் பத்தியான்னு கண் கலங்கி நடந்தாரு பெரியவர். அந்த குழந்தை சொல்லிச்சு, புக்கு பேக்கை நானே வச்சுக்கிறேன், வாட்டர் பாட்டில் நானே வச்சுக்கிறேன், லஞ்ச் பேக்கை நானே வச்சுக்கிறேன், என்ன நீ தூக்கி தாத்தான்னுச்சு. நான் கேட்கிறேன், இதை விட ஒரு சொர்க்கம் உண்டா? இதை விட ஒரு ஆனந்தம் உண்டா? படைப்பு பல படைத்து பலரோடு உண்ண உடைப்பெரும் செல்வராயினம் இடைப்பட குறு குறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவியும் துழன்றும் நெய்யுடை அடிசல் மெய்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை பயக்குறை இல்லை தாம் வாழுநாளேன்னு 2000 வருஷத்துக்கு முந்தே இந்த சீரியல் ஆக்கி வச்சிருக்கிறோம் புறநானூற்றுல. LKG படிக்கிற பையனே சொல்றான், டேடி நான் ரொம்ப டென்ஷன் ஆகிறேன்றான். நமக்கு இன்னும் தெரியல டென்ஷன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல. அதை மீறி கேட்டாருன்னா அப்பா அம்மாவோட அதிகமாக திட்டுவேன்றான். ஏன்னா அவர் பயந்து போயிருக்கிறாரு. அதனால தான் நான் அம்மா அப்பாவுக்கு சொல்றது, பிள்ளைங்க எதற்கு திட்டாதீங்கன்னு, ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்காதீங்கன்னு. ரெண்டு பேருக்கும் கடமை இருக்குது. நம்ம கொஞ்சம் அதில் பார்ப்போம். ஒன்று, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்ம முதல்ல பழகணும். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முதல்ல பழகணும். நேற்றைய துன்பங்களை இன்றைக்கு நினைக்க வேண்டாம். நாளைக்கு என்ன நடக்குமோ என்று பயப்படவும் வேண்டாம். சொல்லப்போனால் நேற்றையது என்பது உடைந்த பானை, நாளையது என்பது மதில் மேல் பூனை, இன்று இருப்பது கையில் உள்ள வீணை. வாசித்து வாசித்து சுகமாக வாழ்வோம். நிறைய பெற்றோர்கள் LKG UKG படிக்கும் போதே இந்த பையன் எப்படி டாக்டர் ஆயிடுவான், அவன் முதல்ல வளரட்டுமே, என் கவலையே அதான், முதல்ல அவன் வளரட்டும், 10th வரைக்கும் பாஸ் பண்ணிட்டோம், 12th pass பண்ணிட்டோம், அப்புறமா அந்த யோசிப்போமே, இளமையிலிருந்தே நீ டாக்டர் தான். அந்த கனவை உருவாக்குங்க, நான் வேணாம்னு சொல்லலை. ஏன்னா அந்த பிள்ளைகளை ரசிக்கிற ஒரு வாய்ப்பே இன்னைக்கு நம்ம தவற விட்டுட்டோமோன்னு எனக்கு பயமா இருக்கு. பிள்ளைகளையே நம்ம ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, மனிதனே நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நீ குழந்தையாக இருக்க வேண்டும், இல்லையேல் குழந்தைகளோடு இருக்க வேண்டும். ஒண்ணு, நான் குழந்தையா இருந்தாதான் ரசிக்க முடியும், இல்லைன்னா நான் குழந்தைகளோடு இருந்தாதான் ரசனையே வரும்.
விடுங்கள், அவர்கள் என்னுடைய உள்ளத்திலேயே பயணம் செய்வார்கள். அதற்கு நான் உறுதி கொடுக்கிறேன். காரணம், பொறுமை, நிதானம், சத்தியம், தர்மம், அகிம்சை, நேர்மை அனைத்தும் காந்தியோடு முடிந்துவிடவில்லை. காந்திக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு என் தேசத்து இளைஞர்கள் அதை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு உண்மை சென்னை மெரினா கடற்கரையிலே இளைஞர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஜல்லிக்கட்டை மீட்டு தந்த வரலாறே மீண்டும் அகிம்சை உயிரோடு இருப்பதற்கு அடையாளம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்குகிறவர்கள்தான் என் ஆசிரிய பெருமக்கள். மாதா பிதா குரு தெய்வம், இதுதான் நம் தேசத்தின் பொன்மொழி. இங்க வந்திருக்கிற பெற்றோர்கள்லாம் பார்க்கிறோம், ரொம்ப கொடுத்து வச்ச பெற்றோர்கள். ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் உங்கள் பிள்ளைகளை ஒப்படைத்திருக்கிறீர்கள். பொதுவாக நானும் 36 ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தவன். 2006ஆம் ஆண்டு மேதகு, சொல்லப்போனால் இந்திய தேசத்தின் இன்னொரு மகாத்மா காந்தி என்று பாராட்டப்படுகிற மேதகு அப்துல் கலாம் அவர்களை நான் ராஷ்டிரபதி பவனில் சந்தித்தவன். அவர்தான் கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், சிந்தியுங்கள், செயல்படுங்கள் என்று இளைஞர்களுக்கு ஒரு குறிக்கோளை, லட்சிய பாதையை திறந்து வைத்தார். அதன்படி இன்றைக்கு பிள்ளைகள் பயணப்படுகிறார்கள். 2015ஆம் ஆண்டு நாசா விஞ்ஞான கூடத்தில் நாங்கள் ஒரு குழுவோடு 2 நாட்கள் அங்கே பயணித்த போது அங்கிருக்கிற இளம் விஞ்ஞானிகள் 100 பேரில் தமிழ்நாட்டு பிள்ளைகள் 5% இருக்கிறார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்ட போது அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. காரணம், அப்படி உருவாக்குகிற வல்லமை பெற்ற ஆசிரிய பெருமக்கள் என் இந்திய தேசம் முழுவதும் இருக்கிறார்கள் என்பதனுடைய அடையாளம்தான் அது. இன்றைக்கு இந்த ஆண்டு விழாவில் உங்கள் பிள்ளைகளுடைய கலை நிகழ்ச்சிகள், அவர்கள் பாட அறிவிலே பெற்ற மதிப்பீடுகளுக்கு உரிய மரியாதைகள், இவைகளையெல்லாம் பெறப்போகிற அழகிய காட்சியை கண்டு ரசிப்பதற்காக இந்த அரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
நிறைய பேர் பள்ளிக்கூடத்திலே கொண்டாடுவாங்க. ஆனால் உங்கள் முதல்வர் ஒரு வித்தியாசமான மனிதர். ஒரு அரங்கத்தையே தேர்வு செய்து உங்களுக்கு ஒரு அரங்கேற்றத்தையே நடத்தி இருக்கிறார். பெரிய விஷயம் இது. அவரை பாராட்டணும். ஏன்னா அவங்க திட்டமிடும் போதுதான் செயலாக்கம் சிறப்பாக அமைகிறது. ஏதோ ஒன்று ஆண்டு விட நடந்தால் சரின்ற இடமெல்லாம் நான் பார்த்துருக்கிறவன். ஆனால் எது நடந்தாலும் அது இறைவனுடைய திருவருளால் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணி எண்ணி செய்த செயலின் சிறப்பு தான் இந்த அம்சம். அதில் எனக்கு பிடிச்சது, காலையில் அந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் வச்சு ஒரு முற்பகல் நிகழ்ச்சியை வச்சு அனுப்பிட்டாங்க. பெரிய பிள்ளைகளெல்லாம் மாலையில் சந்திக்க வைக்கிறாங்க. இது ஒரு பெரிய சிறப்பு இது. ஏன்னா அவனையும் ஒன்றா சேர்த்துட்டேன்னு வச்சுங்க, இவனையும் செய்ய விட மாட்டான். இல்லை, நான் தான் பார்த்துருக்கிறேன் நிறைய விஷயங்களை. இப்போ பெரிய பிள்ளைகளை விட சின்ன பிள்ளைகள் தான் அட்வான்ஸாக இருக்கிறான். LKG படிக்கிற பையனே சொல்கிறான், டேடி நான் ரொம்ப டென்ஷன் ஆகிறேன்றான். நமக்கு இன்னும் தெரியல டென்ஷன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல. அதை மீறி கேட்டாருன்னா அப்பா அம்மாவோட அதிகமாக திட்டுவேன்றான். ஏன்னா அவர் பயந்து போயிருக்கிறாரு. அதனால தான் நான் அம்மா அப்பாவுக்கு சொல்றது, பிள்ளைங்க எதற்கு திட்டாதீங்கன்னு, ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்காதீங்கன்னு. ரெண்டு பேருக்கும் கடமை இருக்குது. நம்ம கொஞ்சம் அதில் பார்ப்போம். ஒன்று, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்ம முதல்ல பழகணும். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முதல்ல பழகணும். நேற்றைய துன்பங்களை இன்றைக்கு நினைக்க வேண்டாம். நாளைக்கு என்ன நடக்குமோ என்று பயப்படவும் வேண்டாம். சொல்லப்போனால் நேற்றையது என்பது உடைந்த பானை, நாளையது என்பது மதில் மேல் பூனை, இன்று இருப்பது கையில் உள்ள வீணை. வாசித்து வாசித்து சுகமாக வாழ்வோம். நிறைய பெற்றோர்கள் LKG UKG படிக்கும் போதே இந்த பையன் எப்படி டாக்டர் ஆயிடுவான், அவன் முதல்ல வளரட்டுமே, என் கவலையே அதான், முதல்ல அவன் வளரட்டும், 10th வரைக்கும் பாஸ் பண்ணிட்டோம், 12th pass பண்ணிட்டோம், அப்புறமா அந்த யோசிப்போமே, இளமையிலிருந்தே நீ டாக்டர் தான். அந்த கனவை உருவாக்குங்க, நான் வேணாம்னு சொல்லலை. ஏன்னா அந்த பிள்ளைகளை ரசிக்கிற ஒரு வாய்ப்பே இன்னைக்கு நம்ம தவற விட்டுட்டோமோன்னு எனக்கு பயமா இருக்கு. பிள்ளைகளையே நம்ம ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, மனிதனே நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நீ குழந்தையாக இருக்க வேண்டும், இல்லையேல் குழந்தைகளோடு இருக்க வேண்டும்.
ஒண்ணு, நான் குழந்தையா இருந்தாதான் ரசிக்க முடியும், இல்லைன்னா நான் குழந்தைகளோடு இருந்தாதான் ரசனையே வரும். அதனால்தான் ஆசிரியர்கள்லாம் குழந்தைகளோடு குழந்தையா இருந்து, அதுவும் 1லிருந்து 5 வரைக்கும் பெண் ஆசிரியர்களே நியமிக்கிறாங்களா, என்ன காரணம்? அவங்களும் குழந்தையா மாறிடுவாங்க. இதுதான் உண்மையான ஒரு ரகசியம், மகிழ்ச்சியின் ரகசியமா அதுதான். நான் 36 ஆண்டுகள் ஆசிரியர் பணியில் நான் பெற்றதெல்லாம் என்ன தெரியுமா? கற்றுக் கொடுத்ததை விட கற்றுக்கொண்டது ஏராளம். ஏன் தெரியுமா? பறவைகளும் விலங்குகளும் கற்றுக்கொண்டே பிறக்கின்றன, மனிதன் மட்டும்தான் பிறந்த பிறகு கற்றுக்கொள்கிறான். எந்த பறவையாவது பிராக்டிஸ் கொடுக்குதா? எந்த மிருகமாவது வேட்டையாட கற்றுக் கொடுக்குதா? நாம தான் பின்னாடியே ஓடுறோம். 25 வருஷம் வரைக்கும் ஓடு ஓடு ஓடுன்னு ஓடி ஒரு பொண்ணை தேடி கல்யாணத்தை பண்ணி அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்த பிறகு அது பின்னாடியே பைய தூக்கின்னு ஓடி. நாம படிக்கிற காலத்துல பைய தூக்கணுமோ இல்லையோ, இப்போ குழந்தைகளை பேரம்பேத்திக்காக பைய தூக்குகிற பெற்றோர்கள் தாத்தா பாட்டிகள் எத்தனை பேர்? அன்னைக்கு தாம்பரத்துல பாக்குற ஒரு தாத்தா பேத்தியை கூட்டும் போறாரு. சாக்ஸை போட்டு ஷூவை போட்டு lunch bag, water bottle, book bag, ID card, uniform உள்ள தன்னை உடம்பை திணிச்சுக்கிட்டு தள்ளாடி தள்ளாடி மலையேறுற மாதிரி போகுது. தாத்தா பரிதாபமா பார்த்தாரு, ஐயோ 72 வருஷத்துக்கு முந்தி இந்த கதி எனக்கு இல்லையே, என் பேத்தி இப்படி கஷ்டப்படுதுன்னு சொல்லி, அம்மாடே அம்மாடே அந்த புக்கு பேக்கையாவது என்கிட்ட குடுறாம்மா. அந்த குழந்தை அப்படி நிமிந்து பார்த்துட்டு சொல்லுது, தாத்தா நீ ஏற்கனவே பெண்டாயிருக்கிற, இதை வச்சு நான் இன்னும் பெண்டாயிடுவேன். ஐயோ வீட்டில் இருக்கிற பாட்டி கூட என் மேல அவ்வளவு அக்கறை இல்லை, என் பேத்திக்கு எவ்வளவு பாசம் பத்தியான்னு கண் கலங்கி நடந்தாரு பெரியவர். அந்த குழந்தை சொல்லிச்சு, புக்கு பேக்கை நானே வச்சுக்கிறேன், வாட்டர் பாட்டில் நானே வச்சுக்கிறேன், லஞ்ச் பேக்கை நானே வச்சுக்கிறேன், என்ன நீ தூக்கி தாத்தான்னுச்சு. நான் கேட்கிறேன், இதை விட ஒரு சொர்க்கம் உண்டா? இதை விட ஒரு ஆனந்தம் உண்டா? படைப்பு பல படைத்து பலரோடு உண்ண உடைப்பெரும் செல்வராயிரம் இடைப்பட குறு குறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவியும் துழன்றும் நெய்யுடை அடிசல் மெய்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை பயக்குறை இல்லை தாம் வாழுநாளேன்னு 2000 வருஷத்துக்கு முந்தைய இந்த சீரியல் ஆக்கி வச்சிருக்கிறோம் புறநானூற்றுல. எவ்வளவு அழகு ஆனந்தம். என் அன்பு பெற்றோர்களை.
தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும்.
தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும்.